ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள், அதற்கு தீர்வாகவும் நம்ம பயிற்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடிய கேள்வி, அடிக்கடி கால் நகங்களில் வெடிப்பு ஏற்படுகின்றது. அந்த கால் நகங்களை சுற்றி ஒரு வெள்ளையாக ஒரு நிறம் ஏற்படுகின்றது. அந்த கால் நகம் நேராக, குறிப்பாக கால் பெருவரல்ல, அந்த கட்டை வரல்ல, கால் நகத்தில் சென்டராக ஒரு பிளவு ஏற்படும். இல்லை அந்த கால் நகங்களில் பாதி பிளவு ஏற்படும். அது நமக்கு அன்றாடமாக ஷூ போட்டு நடக்கும் பொழுது, சப்பல் போட்டு நடக்கும் பொழுது ஒரு பெயின் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த கால் நகங்களில் பிளவு ஏற்படாமல் இருப்பதற்குரிய பயிற்சிகள் என்னென்ன கேட்டிருக்காங்க. இது நிலம் சார்ந்த ஒரு மூலகம். நம்ம உடம்புல நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், இந்த பஞ்சபூதமும் சமமாக இயங்கணும். அதனதன் விகிதத்தில் கரெக்டாக இயங்கினால் உடல் உள்ளுறுப்புகள் அனைத்துமே நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். அப்போ நம்ம உடம்புல நிலம் சார்ந்த உறுப்புகளை கரெக்டாக இயங்க செய்யக்கூடிய ஸ்ப்ளீன், மண்ணீரல் நன்றாக இயங்கணும். அந்த மண்ணீரல் நன்றாக இயங்க செய்யக்கூடிய முதிரைகள் எடுத்துக்கிடணும். அதே மாதிரி உடம்புல கழிவுகள் கரெக்டாக வெளியேறணும். உடம்புல கழிவுகள் வெளியேறுவதில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன குறைபாடுகள், இந்த மாதிரி கால் நகங்களில் வெடிப்பு, நகங்களை சுற்றி ஒரு ஒயிட் கலரில் இருக்கக்கூடியது, வைட்டமின் குறைபாடு அப்படின்னு ஆங்கில மருத்துவத்தில் சொல்லுவாங்க. நம்மளை பொறுத்த மட்டுக்கும் பஞ்சபூதம், அந்த பஞ்சபூதத்தில் ஏற்படுகின்ற மாறுபாடுகள் அதை சரி செஞ்சிட்டோம் அப்படின்னாலே நுரையீரலுடைய இயக்கம் கரெக்டாக இருக்கணும். இருந்துச்சுனாலே அந்த கால் நகங்களில் ஏற்படுகின்ற குறைபாடுகள் அனைத்தும் அகற்றப்பட்டு விடும். அப்போ அதற்குரிய நுரையீரலை திடப்படுத்தக்கூடிய முதிரைகள், நுரையீரலை நன்றாக இயங்க செய்யக்கூடிய எளிமையான முதிரைகளையும் ஆசன பயிற்சிகளையும் நில மூலகத்தை திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். இந்த பிரச்சனை உள்ளவர்கள் மட்டும்தான் பண்ணணும்னு இல்லை, ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்களும் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை பண்ணுங்கள். வயது ஆக ஆக நமக்கு கால் நகங்கள் வெடிப்பு, அந்த பகுதியில் ஏற்படுகின்ற வலிகள் இந்த மாதிரி வராமல் தடுக்கப்படும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் பார்க்க இருப்பது பிரிதிவி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10 வினாடிகள்.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். மற்றொரு மனம் அந்த விரல் நுனியில் சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். ஸ்பிளீன் மண்ணீரல் நன்றாக இயங்கும். மண்ணீரலுக்கு நல்ல ஒரு சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. அதோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 2 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வரண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, அபான முத்திரை பண்ணிக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த முத்திரைகள் பார்ப்போம். முதல் முத்திரையாக பிரிதிவி முத்திரை. மோதிர விரல் பெருவிரல் நுனி. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னோடய மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வருணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அபான வாயு முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நின்ற நிலையில் ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். பாதகஸ்த ஆசனம், நின்ற நிலையில் செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. இந்த மாதிரி 2 கால்களை சேர்த்து வச்சுருக்காங்க. வலது பக்கம் இடது பக்கம் மனசுனால் ஒரு பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கணும். வலது கால் இடது கால் 2 பகுதிக்கும் நல்ல ஒரு பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கணும். 2 கால்களையும் நன்றாக பூமியில் ஊன்றி அந்த ஒரு நல்ல ஒரு நிலையில் வலது பக்கமும் இடது பக்கமும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்து நிற்கிறாங்க. இப்போ நல்லா மூச்சை உள்ளழுங்க, மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ மெதுவாக 2 கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கீழே குனிய பாருங்கள். கால் பெருவரில் தொட்டாலே போகிறோம். அங்கே சாதாரண மூச்சில் இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி ஒரு 5 வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளக்குனீங்க. அங்கே நார்மல் பிரீத்திங்கில் இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். இப்போ நின்ற நிலையிலேயே தடாசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க. 2 கால்களை சேர்த்துக்கோங்க. கைகளை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல பயிற்சி பண்ணும்போது 5 வினாடி நின்னாலே போகிறோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக 10 செகண்ட் இன்க்ரீஸ் பண்ணணும். மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ்.
மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ கைகளை அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பயிற்சி பண்ணும்போது 5 வினாடிகள் பேலன்ஸ் பார்த்து பொறுமையாக பண்ணணும். மீண்டும் ஒரு முறை 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி வலது பக்கம் இடது பக்க பாதத்துக்கு பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க. பாதங்கள், அந்த கால் நகங்கள், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இந்த ஆசனத்தின் மூலமாக கால் பாதங்கள், கால் நகங்கள், கட்டை விரல் நகங்கள் அனைத்திற்குமே நல்ல பிராணாற்றல் கிடைக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். மீண்டும் ஒரு முறை பாதகஸ்தாசனம் பண்ணுறாங்க. கைகளை மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. இப்போ தடாசனம். தலைக்கு மேல் கை கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கைகளை அப்படி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கைகளை பக்கவாட்டில் வச்சுட்டு கண்களை மூடி மூச்சை மட்டும் அப்படி வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சிகளை இடைவிடாமல் காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக இந்த நிலமூலகம் நன்றாக இயங்கும், ஸ்பிளீன் நன்றாக இயங்கும், உடம்புல கழிவுகள் கரெக்டாக வெளியேறிடும், நுரையீரலுடைய இயக்கம் கரெக்டாக இருக்கும். கால் நகங்களில் ஏற்படுகின்ற வெடிப்புகள், அந்த வெள்ளைப்படுதல் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆயிரும். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.